ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி 3% உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியானது வருடத்திற்கு இருமுறை ஜனவரி மாதத்திலும் ஜூலை மாதத்திலும் உயர்த்தி வழங்கப்படுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வை அறிவித்திருந்தது. அது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்பட்டு இந்த 3 மாத நிலுவைகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழக அரசு இப்போ வரைக்கும் அகவிலைப்படி உயர்வு குறித்து எந்த அறிவிப்புமே வெளியிடவில்லை. இதனை தொடர்ந்து அரசு ஊழியர்களும் இந்த அகவிலைப்படி உயர்வு குறித்து கேள்வி எழுப்பிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயலக சங்கங்கள் அனைவருமே இது கவர்மெண்ட்டுக்கு லெட்டரும் எழுதியிருக்காங்க. வழக்கமாக ஜூலை மாதத்தில் வழங்கப்படும் அகவிலைப்படியானது வழங்கவில்லை. கொரோனா காலத்தை தவிர அனைத்து காலத்திலுமே இந்த அகவிலைப்படி உயர்வானது உயர்த்தி வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.